சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். Tnpsc group4 call for பண்ணியிருந்தாங்க. அது வந்து 28th தான் லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தாங்க, பிப்ரவரி 28. அது இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, 3 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். apply பண்ணாதவங்க திரும்ப போய் நீங்கள் இப்போ இந்த 3 டேஸில் apply பண்ணிக்கலாம். இப்போது first tamil TNPSCயில் தமிழுக்கு first preference கொடுக்குறாங்க. நம்ம தமிழில் கேட்குற கொஸ்டின் அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். verchol தான் first பார்க்க போகிறோம். கண்டு, கண்டு என்பதன் verchol கான். பாடிய என்பதன் verchol பாடு. வந்தான் என்பதன் verchol வா. நினைத்தேன் என்பதன் verchol நினை. கேட்க என்பதன் verchol கேள். கொடுதீர் என்பதன் verchol கொடு. ஓடாது என்பதன் verchol ஓடு. காத்தவன் என்பதன் verchol கா. தட்பம் என்பதன் verchol தன்மை. இதே மாதிரி நிறைய வீடியோ தமிழில் நம்ம பார்க்க போகிறோம். TNPSCயில் தமிழுக்கு தான் first preference கொடுக்குறாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.